ஒற்றுமையாக இருந்து இரண்டு பேரும் மீன் பிடிப்பார்கள். அந்த மீனை உலகம் முழுவதும் விநியோகிப்பார்கள், விற்பனை செய்வார்கள், அதிலே பங்கு போட்டுக் கொள்வார்கள். இப்படிப்பட்ட ஸ்ரீ இண்டோ ஸ்ரீலங்கா ஃபிஷரிஸ் கார்ப்பரேஷன் என்ற ஒன்று நிறுவனத்தை இரண்டு நாடும் சேர்ந்து உருவாக்கினால் மிக நன்றாக இருக்கும் என்று நாங்கள் அந்த அம்மையாரிடத்தில் நாங்கள் சொன்னோம். அந்த அம்மையார் மிக பொதுவாக கேட்டுக்கொண்டு குறிப்பெடுத்து இறுதியில் அந்த அம்மையார் சொன்னார்கள், நீங்கள் சொன்ன கருத்து ரொம்ப நல்ல கருத்தாக இருக்கிறது, வரக்கூடிய எங்கள் கேபினட் மீட்டிங்கில் இந்த கருத்தை நான் முன்மொழிகிறேன் என்று அந்த அம்மையார் சொல்லிவிட்டு போனார். இதுதான் நாங்கள் போய் வந்த விஷயம். இந்திய அரசுடைய கவனத்துக்கு நாங்கள் சொன்னதை கொண்டு நாங்கள் கொண்டு போகலை. இப்போ டெல்லியில் சந்தித்த அந்த ஹரிணி அம்மையார் அவர்களே இந்த விஷயத்தை டெல்லியில் உள்ள ஃபாரின் மினிஸ்டரிடத்தில் சொல்லியிருக்கிறார்.